தஸ்ய ஸஞ்ஜனயன் ஹர்ஷம் குருவருத்த பிதாமஹ ஸிம்ஹநாதம்விநத்யோச்சை சங்கம் தத்மௌ ப்ரதாபவான்.
வல்லமை வாய்ந்தவரும் குருகுல வயோதிகருமாகிய பாட்டனார் அவனுக்கு துரியோதனனுக்கு உற்சாகத்தை ஊட்ட உரக்க சிம்மநாதம் செய்து சங்கை ஊதினார். துரோணாச்சாரியாரை இகழ்கின்ற போக்கில் துரியோதனன் மிகைப்பட பேசிவிட்டான். அதனால் அவருடைய ஊக்கமும் குறைந்தது. மற்ற சேனாதிபதிகள் ஓரளவில் அவமதிக்கப்பட்டனர். துரியோதனனுடைய உள்ளத்திலோ அச்சம் குடிபுகுவதாயிற்று. நிலைமை கெட்டு வருவதை பீஷ்மர் பார்த்தார். மேலும் மனத்தளர்ச்சிக்கும் குழப்பத்துக்கும் இடம் தரலாகாது. தம் பேரன் மீது இரக்கம் வைத்து பாட்டனார் சங்கு நாதித்து திடீரென்று காட்சியை மாற்றுகிறார். அதன் மூலம் கௌரவர்களே யுத்தத்தை துவக்கியவர் ஆகின்றனர். ஆக்கிரமிப்பு என்னும் குற்றம் அவர்களை சார்ந்ததாகிறது.